Hi friends, இன்றைக்கி சூப்பரான பூண்டு ஊறுகாய் வீட்டிலேயே சூப்பராக செய்யலாங்க. கடையில் வாங்குறத விட அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு கடாயில் டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு வந்து நல்லா பொரியும். அந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுக்கணும். நல்லா வாசனை வரணும், கருக விட்டுறாதீங்க, நல்லாவே இருக்காது. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம இப்போ அதை வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம என்ன பண்ணலான்னா, நான் வந்து 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எப்போதுமே ஊறுகாய்க்கு வந்து எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து இஞ்சி வந்து ஒரு கைப்பிடிக்கிட்ட பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சி ஆப்ஷனல் தான், சேர்க்குறவங்க சேர்க்கலாம், இல்லைன்னா பூண்டு மட்டும் சேர்த்தா போதும். நான் 1/4 கிலோ பூண்டு உரிச்சு எடுத்துருக்கேங்க. 1/4 கிலோ பூண்டு உரிச்சு எடுத்துருக்கேன். அதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கதை ஒரு பாக்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, நான் வந்து பூண்டு நான் உரிச்சதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து போதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்களேன், பூண்டு நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் பூண்டு விழுது, அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கிட்டு கலர் கொஞ்சம் நல்லா மாறினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா, இதுக்கு வந்துட்டு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து நான் ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் வந்து என்னோடய மிளகாத்தூள் வந்து நல்லா காரமாக இருக்கும். நான் கடையில் வாங்கின தூள் அது ஆக்சுவலாக. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். உப்பு வந்து எப்போதுமே வந்து ஊறுகாவுக்கு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் வந்து கெட்டு போகாது, ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் நல்ல பெரிய அளவுக்கு இல்லை, எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன் பாருங்களேன். அதை வந்து நான் புளிப்புக்காக நான் சேர்த்துருக்கேன். நிறைய பேர் புளி சேர்ப்பாங்க. புளி சேர்க்கறத விட எலுமிச்சை பழம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா சேர்த்து நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு நம்ம வந்து நல்லா வதங்கி வாசனை வந்து இந்த பாருங்களேன் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியை வந்து அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பூண்டெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் என்ன பண்ணலான்னா அந்த கரண்டி வச்சு நல்லா குத்தி விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சு விடும். ஏன்னா நல்லா பூண்டு வந்து நல்லா வெந்து போயிடுச்சு. இப்படி ஊறுகாய் செஞ்சு பாருங்களேன், செம்ம அட்டகாசமாக இருக்கும். இப்போ வெயில் நல்லா நிறைய பேர் தயிர் சாதம் செய்வீங்க, அதுக்கு இந்த பூண்டு ஊறுகாய் வந்து செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.